இந்த உற்சாகமான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான, ஜோதிட ரீதியான, ஜாதக ரீதியான கேள்விகளை கேட்டு நீங்க பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அளிக்கிறதுக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், இன்னைக்கு அடிப்படையா பல பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான், பண வரவு வரணும் அப்படின்னு வேண்டுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் பணம்லாம் வருது, ஆனா விரயம் நிறைய ஆகுது. எதற்காக தான் இந்த விரயம் ஆகுதுன்னே எங்களுக்கு தெரியல. ஒரு காசை கூட எங்களால் சேர்த்து வைக்க முடியலன்னு பல பேர் போராடிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த விரய செலவுகளை கட்டுப்படுத்த என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
அதாவது நம்மளுடைய ஜாதகத்தில் நல்ல பண வருமானம் வரணும் அப்படின்னா தனஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஸ்தானம் நல்லா இருக்கணும். அந்த ரெண்டாவது ஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருக்கணும். லக்னத்துக்கு ரெண்டாவது ஸ்தானத்தில் அந்த ஸ்தான அதிபதியும் நல்ல பொசிஷனில் இருக்கணும். இதெல்லாம் வந்து நல்ல தனவரவை கொடுக்குது. ஆனால் நீங்கள் கேட்குறீங்க, அந்த தனம் வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு செலவாயிருதே, அனாவசிய செலவுகள் விரயமாகுதே, ஆகாமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, நம்ம ஜாதகத்தில் முதல்ல பார்க்கணும். இந்த தனஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருந்தால், 12வது ஸ்தானத்தில் இருந்தால் நிறைய விரயம் ஆகிடும். நமக்கு நிறைய விரயம் ஆகக்கூடாது அப்படின்னா பொதுவாக குளங்கள் இருக்கு இல்லையா, குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறியிட்டு கொண்டு வரணும். சனிக்கிழமை அன்னைக்கு குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு பொறி படைத்து வந்தாலும் அது என்ன ஆகும்னா நமக்கு வரக்கூடிய இந்த தீய செலவுகள் விரயங்கள் எல்லாம் குறையும். வாழ்க்கையில் ஒரு முறையேனும் மீன் குளத்து பகவதி அம்மனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரணும். மீன் குளத்து பகவதியை தரிசனம் பண்ணிவிட்டு வருகிற போது உன்னுடைய விரயங்கள் எல்லாம் குறையும், வருமானமும் பெருகும், வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான சுமூகமான சூழ்நிலை ஏற்படும்.
ஓகே சார், ஒரு எளிய பரிகாரத்தை சொல்லியிருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
ஆ ஆ மேடம், என் பேர் சந்திரகலா.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
நாங்கள் சென்னையிலேருந்து பேசுகிறோங்க மேடம்.
எங்கிருந்து கூப்பிடுறீங்க? ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
ஆ, இது எங்களுக்கான கேள்விங்க மேடம்.
ஓகேம்மா,
எங்கள் ஹஸ்பண்ட் வந்து இன்னும் 2 வருஷத்தில் ரிட்டையர்ட் ஆகுறாரு.
ஓகே
நாங்கள் வீடு கட்டணும்னு பார்க்குறோங்க மேடம். நான் வந்து அவர் கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம்.
அம்மா, அவரோட டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
நான் அவருடைய 27/11/1967.
67. ஓகேம்மா, அவரோட பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் தெரியலங்க மேடம்.
ஓகே, ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
ராசி வந்து கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம், லக்னம்னும் தெரியலங்க மேடம்.
ஓகேம்மா, பேசலாம். சார் இணைப்பில் தான் இருக்காரு.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
சரி, உங்கள் வாழ்க்கை துணைவர் பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். சரிம்மா, என்ன வேலையில் இருக்காரு?
ஆமாங்க, அவர் ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணுறாருங்க சார்.
சரிங்கம்மா, நீங்கள் என்ன பண்ணுறீங்கம்மா?
நான் ஹவுஸ் ஒய்ஃப் தாங்க சார்.
சரிங்கம்மா, இப்போ கேளுங்கம்மா, என்ன தெரிஞ்சுக்கணும்?
நாங்கள் வீடு கட்டணும்னு பார்க்குறோங்க சார். ஒரு இடம் இருக்குது எங்களுக்கு.
சரி
அது வந்து எங்கள் அவருடைய பிஎஃப் பணம் அதெல்லாம் தான் சேர்த்து இப்போ எடுத்து பண்ணணும் நாங்கள்.
சரி,
அது எங்களுக்கு தடங்கல் இல்லாமல் நல்லபடியாக முடியறதுக்கு என்ன பண்ணணுங்க சார்?
அதாவதுமா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தையும் நான் பார்க்குறேன். டைமாக பொறுத்து உங்களுக்கு இல்லை, அதனால் பிரசன்னத்தில் முழுமையாக போய் பார்க்குறேன். இது என்ன காட்டுதுன்னா, இவர்கள் வாடகை வீட்டிலேயே வசித்தால் கடன் இல்லாமலும் வாழ்க்கை நிம்மதியாகவும் அமையும் அப்படின்னு இருக்குது. இவங்க சொந்த வீட்டில் இறங்கினாங்கன்னா இது கடனாக முடியும் அப்படின்னு இருக்குமா. அதனால் இப்பொழுது சொந்த வீடு கட்டுவது என்பது இந்த ஜாதகப்படி ஒரு நல்ல விஷயமா இல்லை. சரிங்களா? உங்களுக்கு எது நல்லதோ அதைத்தான் நான் சொல்லணும். சொந்த வீடு கட்டுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிடக்கூடாது. ஜாதகத்தில் அதற்குரிய அனுமதி இல்லை. இவர்கள் வாடகை வீட்டில் இருப்பது தான் நல்லது அப்படின்னு சூழ்நிலைகள் இதில் இருக்குது. இல்லாட்டா பின்னால் இந்த கடன் அடைப்பதில் ரொம்ப சிரமப்பட்டுருவாங்க அப்படின்னா அதில் குறிப்பு காட்டப்படுகிறது பிரசன்னத்தில். அதனால் வாடகை வீட்டில் வசிப்பதே மகிழ்ச்சி அப்படின்னு முடிவெடுங்க, நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
நான் மகேஷ்குமார், ஊரப்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி சார்?
இது எனக்கான கேள்வி தான்.
உங்களோட பிறந்த தேதி என்ன?
12/9/1977.
1977.
ஆமாம், பூர நட்சத்திரம், சிம்ம ராசி.
ஓகே, பிறந்த நேரம் என்ன சார்?
அந்த 11:30 PM.
11:30. பூர நட்சத்திரம், சிம்ம ராசி சொல்லியிருக்கீங்க.
ரிஷப லக்னம்.
ரிஷப லக்னம். ஓகே சார், உங்களோட கேள்வி என்ன?
சரி, 2013 வரையும் நல்லா சம்பாதிச்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2013 மேலே என்னால் நான் தான் பண்ணால் கூட சுத்தமாக சம்பாதிக்கவே முடியல. அதுக்கு தான் என்ன கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
பேசலாம் சார்.
நண்பரே வணக்கம்.
வணக்கம் சார்.
அதாவது உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க, சிம்மராசி பூரம் நட்சத்திரம் இல்லையா?
ஆ.
இந்த ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ராகு திசை தொடங்கிருச்சு. 2012 இறுதியில் ராகு திசை தொடங்கிருச்சு. இந்த ராகு திசை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் பல தடைகளை உண்டு பண்ணக்கூடிய திசையாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மனசுக்கு உங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல ஒரு திருப்தி இல்லை. மனசு பெருசாக எதிர்பார்க்குது, ஆனால் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிக குறைவாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இந்த ராகு திசை உங்கள் ஜாதகத்தில் அப்படி அமைப்பாக இருக்குது. இந்த ராகு திசை வந்து கிட்டத்தட்ட 2030 வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்க போகுது. அதனால் இந்த காலகட்டம் அப்படி மனசுக்கு ஒரு தடையாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்கள் அருகில் உள்ள கோயிலுக்கு போய் துர்க்கை அம்மனுக்கு 4 தீபம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரணும். 4 நல்ல எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடுங்க துர்க்கை அம்மனுக்கு. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் காலையில் 7:30 9 மணி வரை அப்படி செய்து கொண்டு வாருங்கள். படிப்படியாக உங்களுக்கு மாற்றம் தெரிய துவங்கும். இந்த ராகு திசை நல்ல பலன்களை கொடுக்கும். வேலை ரீதியாகவோ மனசு ரீதியாகவோ உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் படிப்படியாக நிவர்த்தியாகும். அன்னை துர்க்கையை வழிபடுங்கள், நிம்மதி பெருகும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன,
என் பேர் சந்திரா மேடம்.
எங்க இருந்து கூப்பிடுறீங்கம்மா?
சென்னையிலேருந்து கூப்பிட்றேன் மேடம். என் தங்கச்சி பையனுக்காண்டி.
ஓகே ஓகேம்மா, அவரோட பிறந்த தேதி என்ன?
3/2/1992.
92. ஓகேம்மா, பிறந்த நேரம்மா?
ஆமாம். பிறந்த நேரம் இரவு 10:30 மணி.
ஓகே, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்கணம்.
உங்களோட கேள்விமா?
அவன் கல்யாணம் பொண்ணே அமைய மாட்டேங்குது, எப்போ கல்யாணம் முடியும்னு கேட்கு.
ஓகே,
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்களுடைய அன்பு மகன், சகோதரி மகன் என்ன பணியில் இருக்காருமா?
மெக்கானிக்கல் இன்ஜினியருங்க.
சரிங்கம்மா. இவருடைய ஜாதகத்தில் என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இரண்டு விஷயங்கள் நான் குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கிறேம்மா.
ம்
ஒன்று வந்து இவருடைய ஜாதகத்தில் புனர்பூன்னு ஒரு தோஷம் இருக்குமா.
ம்.
நம்முடைய நிகழ்ச்சிகளில் நம்ம நிறைய இதை சொல்லிக்கிட்டே வரோம். இந்த புனர்பூ தோஷம் திருமணத்தை தடை செய்கிறது. ஆஃப்டர் மேரேஜ்லையும் பல ப்ராப்ளங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி புனர்பூங்கிற தோஷம் இவருடைய ஜாதகத்தில் இருக்குது. இது திருமண தடைக்கு ஒரு காரணம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய கோயிலில், இந்த கிராமத்து தேவதைகள் இருக்கக்கூடிய கோயிலில் அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்து வந்தால் அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இவர்களுக்கு வந்து இந்த பையன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறது, இவருக்கு இவருடைய பெயரில் அர்ச்சனை செய்வதும், அந்த கிராமத்து தேவதைகளுக்கு அபிஷேகம் செய்து வருவதும் நல்ல முறையில் திருமண விஷயத்தை கொண்டு வந்து கொடுக்குமா. இதில் இன்னொரு மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
உங்களுடைய சகோதரி மகனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கு. இதையும் நம்முடைய நிகழ்ச்சிகளில் பல முறை நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். சுக்கிரன் ராகு இருக்கக்கூடிய பலருக்கு திருமணமாகி 1-2 ஆண்டுகள்லேயே இந்த வாழ்க்கையில் ஒரு கசப்புணர்வு ஏற்பட்டு விடுகிறது. கணவன் மனைவிக்கு இடையில் ஏதோ ஒரு குறை ஏற்படுகிறது. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஜாதகமாக இது இருப்பதனால் இந்த ஜாதகத்தை நேரடியாக ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் அணுகணும். இந்த ஜாதகத்தில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளணும். இந்த சுக்கிரன் ராகு சேர்க்கைக்கு உரிய பரிகாரங்களை முழுமையாக செய்யணும். இதில் பூர்வ புண்ணிய தோஷமும் இருக்கிறதுனால அதை முழுமையாக நிறைவு செய்து கொள்வது, அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வது என்பதுதான் இவருக்கு சிறந்த முறையில் திருமணம் ஆவதற்கும் ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் நல்லா அமையறதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். ஆகவே ஒரு ஜோதிடரை நேரில் சந்திக்கணும் வைங்க. நான் இங்கே சொன்ன பரிகாரத்தையும் செய்யுங்க. வாழ்த்துக்கள்.
அடிப்படையாக கேட்கக்கூடிய கேள்விகள் பல பேர் என்ன கேட்பாங்கன்னா, திருமணத்தை பத்தி கேட்பாங்க, பண வரவை பத்தி கேட்பாங்க, குழந்தைகளை பத்தி கேட்பாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை ஒரு உடல்நல கோளாறோ ஏற்படும் போது தான் எல்லாம் சொல்லுவாங்க, எது இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல ஆரோக்கியம், நல்ல உடல்நிலை, உயிருக்கு எந்த பாதிப்பும் இல்லைனாலே போதும் கடவுளே அப்படின்ற வேண்டுதல் அடிப்படையா எல்லாருக்குமே இருக்கக்கூடியதா இருக்கு. ஸோ நல்ல ஆரோக்கியம், உடலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம, உயிர் பாதிப்பு இல்லாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏதாவது ஓமங்கள் வளர்த்தா சரி வருமா? அதை பத்தி சொல்லுங்க சார்.
அதாவது உடலும் நலமாக இருக்கணும், உள்ளமும் நலமாக இருக்கணும், வாழ்க்கையில் வந்து ஆபத்துக்கள் வராமல் இருக்கணும். அதைத்தான் முக்கியமாக கேட்குறீங்க. பொதுவாகவே நம்ம லைஃப்பில் ஆபத்துக்கள் வராமல் இருக்கணும்னா லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடணும். இதை வந்து நம்ம ரெகுலராகவே பண்ணிட்டு வரலாம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு வந்து இந்த உடலுக்கு ஆபத்து, மிகப்பெரிய ஆக்சிடென்ட், இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் நம்மளை காப்பாற்றுது. குறிப்பாக ஒரு கோயில் சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீ வாஞ்சியம். ஸ்ரீ வாஞ்சியம் சென்று வாஞ்சிநாதரை வழிபடுவது என்பதும் நமக்கு வரக்கூடிய மிகப்பெரிய ஆபத்துக்கள், உடல் துன்பங்கள், ஆபத்துக்கள், நோய்கள், கண்டத்தை தரக்கூடிய நோய்கள், இதிலிருந்தெல்லாம் வாஞ்சிநாதர் நம்மளை காப்பாற்றுகிறார். ஆகவே ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடலாம். ஒரு ஹோமம் அதுக்காக உண்டா? நோய்கள் விளக்கக்கூடிய ஹோமம் உண்டா? நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை விளக்கக்கூடிய ஹோமம் உண்டானா அதற்குன்னு அற்புதமான ஹோமம் உண்டு, மகா மிருத்யுஞ்ச ஹோமம். இந்த மகா மிருத்யுஞ்ச ஹோமத்தை செய்யலாம். அதிலும் ஹோமம் செய்யக்கூடிய ஸ்தலம் இருக்கு பார்த்தீங்களா, அது மிக முக்கியம். அந்த மகா மிருத்யுஞ்ச ஹோமத்தை திருக்கடையூரில் செய்தால் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் அப்படியே வெகுவாக நம்மை விட்டு விலகிறோம். ஆகவே மகா மிருத்யுஞ்ச ஹோமம் செய்யுங்க, திருக்கடையூரில் பண்ணுங்க. உடலுக்கு வரக்கூடிய ஆபத்து, ஆக்சிடென்ட் பயம், வேற என்னென்ன சிக்கல்கள் இருக்கோ அதெல்லாம் விலகி நன்மை பெறலாம்.
ஓகே சார், அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
Good morning ma'am.
Good morning. சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க மேம். மேம், பையனுக்காக கேட்கணுங்க மேம். பையனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு.
ஓகேம்மா, உங்க மகனோட பிறந்த தேதி என்ன?
மேம், 20/1/1998ங்க மேம்.
ஓகேம்மா, பிறந்த நேரம் என்ன?
பிறந்த நேரம் விடிய காத்தால 12:02க்கு பிறந்தாங்க மேம். கோயம்புத்தூரில், நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம்.
ஓகே, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
பையன் பேர் பையன் வந்து கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், துலாம் லக்னம், 1998ங்க மேம்.
ஓகே,
ஆண்டோ மரிய பென்சில் மேம்.
ஓகேம்மா, திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்க. சார் இணைப்பில் தான் இருக்காரு, பேசலாம்.
ஆமாங்க மேம். திருமணம் பண்ணிட்டு எப்போ வீடு கட்டலாமா, வீடு வாங்கலாமா, ஏதாவது பழைய வீடு வாங்கலாமான்னு சார்ட்ட கேட்கணுங்க மேம்.
அம்மா வணக்கம்மா.
இன்னைக்கு எனக்கு பர்த்டே. Thank you sir. இன்னைக்கு பர்த்டே அன்னைக்கு எனக்கு லைன் கிடைச்சிருக்கு சார். ரொம்ப நன்றிங்க சார்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா, வாழ்த்துக்கள்மா. நீடூழி வாழணும், நல்லா இருக்கணும் நீங்களும் உங்கள் குடும்பமும்.
Thank you sir.
அதாவது உங்களுடைய இவருடைய ஜாதகத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்களே, இவர் கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம், துலா லக்னம் எல்லாம் அருமையாக இருக்கு இவருடைய ஜாதகத்தில்.
இல்லை எங்கள் வீட்டுக்காரருக்கு சரிங்க
இந்த இவருக்கு திருமணம் அப்படின்னு வருகிற போது 2026 திருமணம் செய்வது மிக பொருத்தமாக அமையுமா, நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்.
சரி
குறிப்பாக இவர்களுக்கு திருமணம் செய்கிற போது நீங்கள் சுக்கிரன் வலுத்த ஜாதகமாக பார்க்கணும்.
சரிங்க சார்.
பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஜாதகமாக இந்த பையனுக்கு சேர்த்தீங்கன்னா வாழ்க்கை வளமாக இருக்கும். ஒருவருடைய ஜாதகத்தில், ஒரு பையனுடைய ஜாதகத்திலேயோ பெண்ணுடைய ஜாதகத்திலேயோ சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால், நான் எல்லா நேயர்களுக்குமே இதை சொல்கிறேன், ஜாதகத்தில் திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது ஒரு அற்புதமான கலை. வெறும் 10 பொருத்தம் பார்ப்பதுங்கிறது இல்லை. ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கிரகம் மிக நல்ல முறையில் இருக்கக்கூடிய இன்னொரு ஜாதகத்தை சேர்க்கணும். ஒரு பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்தால் சுக்கிரன் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை சேர்க்கிற போது அந்த வாழ்க்கை வளமாக இருக்கும். ஆகவேதான் உங்களுடைய அன்பு மகனுக்கும் நான் சொல்றேன், அவருக்கு சுக்கிரன் வலுவாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்த்து நீங்கள் சேர்க்கணும். 2026ஆம் ஆண்டு அவருக்கு திருமணம் கைகூடும். மார்ச் மாதத்தில் கைகூடும் என்பதுதான் அவருடைய ஜாதகத்தில் இருக்கு. ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். தென் திசையிலிருந்து உங்க வீட்டுக்கு தெற்கு பகுதியிலிருந்து மணமகள் அமைவார். பார்வதியுடைய பெயருடையவராக அவர் இருப்பார். ஒரு வளமான வாழ்க்கை இவருக்கு அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பெயர் என்ன?
பேர் வந்து தம்பி பேர் பாலாஜி, அவனுக்கு இப்போ பார்க்கணும்.
ஓகே சார், அவரோட பிறந்த தேதி என்ன?
25/2/1995.
ஓகே சார், பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் காலையில் 6:45 மணி.
ஓகே, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ராசி தனுசு ராசி, பூராடம் நட்சத்திரம், கும்பலக்கணம்.
ஓகே, கேள்வி என்ன சார்?
பையனுக்கு படிச்சிருக்காரு, வேலை இல்லாமல் இருக்கார் வீட்லேயே.
ஓகே சார், இணைப்பில் தான் இருக்கார், உங்க கேள்விக்கான விடையை கொடுப்பார், தொடர்ந்து பேசலாம்.
அதுக்கு என்ன செய்யலாம்?
ஐயா வணக்கம்.
ஆ சரிங்க.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகத்தில் அவருக்கு ஜாதகத்தில் சனி பகவானுக்கு பகவானுடைய பாதிப்புகள் ஜாதகத்தில் இருக்கு. இப்போ அவருக்கு 7.5 சனி விலகிருச்சு.
சரிங்க சார்.
இந்த மழை விட்டாலும் தூவானம் விடலைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி பிரச்சனைகளுடைய தாக்கம் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது.
ஆ.
இவருக்கு ஒரு உத்வேகம் தேவைப்படுகிறது. வேலையை தேடுவதிலையும் அதிக உத்வேகம் தேவைப்படுகிறது. கடுமையான முயற்சி இவர் செய்யணும். செய்தால் அவருக்கு நல்ல முறையில் வேலை அமையும். அவருக்கு முதல்ல சாதாரண வேலைகள் அமைந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறுவார். தன்னுடைய அனுபவத்தினால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவார் என்றுதான் அவருடைய ஜாதகத்தில் குறிப்பிடப்படுகிறது. இவர் என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வழிபடுங்கள். முனீஸ்வரன், ஐயனார், 18ஆம் படி கருப்பு என்று சொல்லக்கூடிய காவல் தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில், சுடலை மாடசாமி என்று எந்த வகையான காவல் தெய்வம் நம்ம வீட்டுக்கு அருகில் இருக்கிறதோ அந்த காவல் தெய்வத்தை இவர் தொடர்ச்சியாக வழிபட்டு வருகிற போது அந்த தெய்வத்துடைய மனம் இறங்கி இவருக்கு அருமையான வாழ்க்கை அமையும், நல்ல வேலை அமையும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
வீடுகளில் செல்ல பிராணிகள் வளர்க்கணுன்ற ஆர்வம் பல பேருக்கு இருக்கும். ஒரு சிலரால் வளர்க்க முடியாது. வளர்க்க முடியாதவங்களாலையும் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா மீன் தொட்டி வச்சு மீன்களை வளர்க்கலாம். ஆனா மீன்களை வளர்க்கலாமா வளர்க்க கூடாதா, எந்த ராசிக்கு மீன்கள் வளர்த்தா நல்லதுன்னு நிறைய கேள்விகள் இருக்கு. அதற்கான ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
அம்மா, மீன்களை வளர்ப்பது என்பது ரொம்ப நல்லதுமா. நமக்கு வரக்கூடிய பல ஆபத்துக்களை அதனுடைய அறிகுறிகளை நமக்கு காட்டக்கூடியது இந்த மீன்கள். நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் கந்திருஷ்டி இருந்துச்சுன்னா கூட இந்த மீன் தொட்டி நமக்கு உணர்த்துகிறது. யாருடைய வீடுகளில் வந்து மீன்கள் வளர்க்கலாம் அப்படின்னா மீன் தொட்டி வச்சு மீன்கள் வளர்க்கலாம். அது வளர்க்கக்கூடிய ராசிகள் எந்தெந்த ராசிகளுக்கு ரொம்ப உயர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கடக ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசிக்காரர்கள் இவர்கள் வந்து வீட்டில் இந்த 7 ராசி சொல்கிறோம் பாருங்க. இந்த 7 ராசிக்காரர்களும் வீட்டில் மீன் தொட்டி வைத்து வளர்க்கிற போது ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சி வருகிறது, மன நிம்மதி வருகிறது, இவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் விலகுகிறது. ஆகவேதான் இந்த 7 ராசியும் கடகராசி, சிம்ம ராசி, அந்த விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசிக்காரர்கள் இவர்கள் எல்லோரும் மீன் தொட்டி வைத்து வளர்க்கலாம், நல்ல பலன்கள் ஏற்படும்.
ஓகே சார், நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
சார்.
வணக்கம்மா, சார் இணைப்பில் தான் இருக்காரு.
மேடம்,
உங்களோட பேர் என்ன?
என் பையனுக்காக கேட்கணும் மேடம்.
ஓகே, உங்க மகனோட பிறந்த தேதி என்னம்மா?
21/11/2006
ஓகே, பிறந்த நேரம்மா?
11:45 மணி AM.
Okay, ராசி நட்சத்திரம் லக்னம் என்னம்மா?
விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம், மகர லக்கணம்.
உங்களோட கேள்வி என்ன?
என் பையன் பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேங்கிறான்.
ஓகேம்மா,
கெட்ட பழக்கம் வேற ரொம்ப செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதுல இருந்து நான் எப்போ விடுபடுவான், வீட்டுக்கு ஒரு நல்ல பிள்ளையா எப்போ ஆவான்னு கேட்கணும் மேடம்.
பேசலாமா சார்? இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா வணக்கம்மா.
ம் ஆ சரிங்க சார்.
உங்கள் அன்பு மகனுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை நான் பார்க்குறேம்மா. இவருக்கு வந்து இளம் வயதில் நிறைய பாதிப்புகள் தரும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்குது.
ஆ
வயதாக வயதாக நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும்.
ஆ.
இவர் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நரசிம்மர் வழிபாட்டை செய்து வரணுமா. ஒவ்வொரு மாசமுமே இவர் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று சுவாதி நட்சத்திரத்தின் போது நரசிம்மரை வழிபட்டு வந்தால் இவருக்கு இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள் விலகி நல்ல ஒரு மகனாக உங்களுக்கு இவர் இருப்பாருமா. உங்களுக்கு அவர் வாழ்க்கை நன்றாகவே என்னுடைய வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு நிகழ்ச்சியில கேட்கக்கூடிய எல்லா ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளுக்குமே தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க சார். நன்றி.
மிக்க நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சி நிச்சயமா உங்க எல்லாருக்குமே பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேறு ஜோதிடரோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.